போகிறோம். அப்புறம் இப்போ வாங்குகிற விலையில் இருக்கக்கூடிய ஒரு ஒம்பது பங்குகளை தேர்ந்தெடுத்திருக்கோம். இப்போ நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங்க்கு தான் எல்லாமே, எதுவுமே லாங் டேர்முக்கு இல்லை. இந்த மாதிரி இதுகளுக்கு நம்ம ஒரு அடையாளத்துக்காக நவரத்னான்னு பேர் வச்சுக்கிருவோம். ஏன்னா ஒன்பது கற்கள் அடங்கியதான் நவரத்ன கற்கள். அதனால் இது நான் ஒம்பது ஸ்டாக்கையும் நவரத்னான்னு வச்சுக்கிருவோம். இது எப்படின்னா, இதில் ஏதாவது ஒரு ஸ்டாக் விலை ஏறிடுச்சுன்னா நம்ம அதை வெளியில் போயிடும், புதுசாக ஒரு நவரத்னம் உள்ளே வந்துடும். இது இதுக்காகத்தான் இதுக்கு ஒரு பேர் வச்சுருக்கோம். நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி மாதிரி வச்சுக்கோங்க. நிஃப்டி ஃபிஃப்டி எப்படி ஐம்பதோ அது மாதிரி இது ஒம்பது ஸ்டாக், நம்ம ரேஞ்சுக்கு ஒம்பது போதும் இப்போதைக்கு. அது மாதிரி லாங் டேர்முக்குள்ள நவரத்னம் ஒரு நாளைக்கு இது அது இப்போ பேசுவோம். அது தனியாக அது லாங் டேர்முக்கு நல்ல ஸ்டாக்காக தேர்ந்தெடுத்து, இப்போ வந்து இது ஷார்ட் டேர்முக்கு ஸ்விங் ட்ரேடிங்காக தேர்ந்தெடுக்கிற நவரத்னம். இதில் ஒரு ஸ்டாக் நம்ம வா நினைக்கிற டார்கெட் வந்துருச்சுன்னா அது வெளியில் போயிடும். ரொம்ப லோ வேல்யூவில் இருக்க ஒரு ஸ்டாக் ஒரு நவரத்னம் உள்ளே வந்துடும். இது மாதிரி நம்ம ஒரு அடையாளத்துக்காக வச்சுருக்கோம். இதை நம்ம புரிதலுக்காக சொல்கிறோம். அப்புறம் வந்து இந்த நவரத்னங்கள்னால் என்னென்னா, ஒரு ஒன்பது கற்கள் தெரியாதவங்களுக்காக சொல்கிறோம். நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு அறிமுகத்துக்காக இதை நம்ம சொல்லிடுவோம். ஒன்பது கற்கள்: மாணிக்கம், முத்து, பவளம், மரகதம், வைரம், நீலம் அதாவது நீலக்கல், புஷ்பராகம், வைடூரியம், கோமேதகம். இது ஒம்பது வந்து நவரத்ன கற்கள். இந்த பேரைத்தான் அந்த நம்ம ஸ்டாக்ஸ்க்கெலாம் வச்சுருக்கோம். ஆனால் இது எதுவுமே வந்து உள்ளே இதெல்லாம் இருக்காது நிரந்தரமாக. ஒன்று வெளியில் போகும், ஒன்று உள்ளே வரும். நிஃப்டி ஃபிஃப்டி மாதிரின்னு வச்சுக்கோங்க. எது சீப்பாக கிடைக்குதோ அது உள்ளே வந்துடும். விலை கூடி போனாச்சுன்னா அது வெளியே போயிடும். இதுதான் இதோட புரிதல்.